அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜோ ஃபர்னிச்சர் அதிர்ஷ்ட பரிசு குழுக்கள்ல மூன்றாவது மாத குழுக்களை நம்ம இப்போ தொடங்க போகிறோம். நம்ம நண்பர்கள், வாடிக்கையாளர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்கள வச்சு நம்ம குழுக்கள் போட்டு மூன்றாவது மாத பரிசுகளை வந்து நம்ம அறிவிக்க போகிறோம். மொத்தம் இன்னைக்கு வந்து 3 பேத்துக்கு 32 இன்ச்சு ஃப்ரேம்லெஸ் ட்ரையான் வந்து ஆண்ட்ராய்டு LED TV கொடுக்குறோம். 2 இயர்ஸ் கேரண்டியோட உள்ள டிவி தான் நம்ம கொடுக்குறோம். அதான் அந்த பரிசுக்கு பரிசு பெறுற அதிர்ஷ்டசாலிகள் யாருன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். வாங்க வாங்க. அண்ணன் வந்து குலுக்கி இப்போ குழந்தைய வச்சு ஃபர்ஸ்ட் சீட்டு நம்ம எடுத்துருவோம். வாங்க வாங்க பாப்பா வாங்க, ஒரு சீட்டு எடுத்து கொடுங்க.
ஆமாம்.
ஓகே, இப்போ வந்து முதல் சீட்டு 450வது நம்பர். 450வது நம்பருக்கு முதல் பரிசு வந்து விழுந்திருக்கு. 450 யார்?
C Surya.
Nishi Surya opticals Dindigul. அவங்களுக்கு வந்து மூன்றாவது குழுக்கள்ல முதல் பரிசு பெற அதிர்ஷ்டசாலி நிஷி சூர்யா ஆப்டிகல்ஸ் திண்டுக்கல் திருச்சி ரோட்ல வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து முதல் பரிசு விழுந்திருக்கு. அடுத்த குழுக்கள் வாங்க. நல்லா ஷேக் பண்ணுங்க. நல்ல குழுக்கள் போடுங்க. நல்லா ஃபுல்லா ஷேக் பண்ணுங்க. பாப்பா வாங்க, வா கவின் வா. எடுத்துட்டீங்களா? ஓகே. 433ஆம் நம்பருக்கு வந்து சீட்டு விழுந்திருக்கு. 433 Jayapal, திருப்பூரை சார்ந்த ஜெயபால் சார் அவங்களுக்கு வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக பரிசு பெறுறாங்க.
Jayapal Tiruppur.
அவங்களுக்கு வாழ்த்துக்கள். வாங்க குழுக்கள் ஃபுல்லாக நல்லா ஷேக் பண்ணி போடுங்க. குழுக்கள் 409வது நம்பருக்கு மூன்றாவது பரிசு. இன்னைக்கு 3 பரிசுகள்ல முதல் பரிசு வந்து 433.
450, 409 இந்த 3 நம்பருக்கு வந்து இன்னைக்கு டிவி வந்து பரிசா விழுந்திருக்கு. அவங்களுக்கு 3 பேருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க எல்லாத்துக்கும் இன்னைக்கே நம்ம கூப்பிட்டு நம்ம சொல்லிட்டு நம்ம டிவி இன்னைக்கு அவங்களுக்கு பரிசை கொடுத்துடலாம்.
409.
409 வந்து கார்த்திக் ரம்யா, பெருமாள்பட்டி, வாடிப்பட்டி.
கார்த்திக் பெருமாள் வாடிப்பட்டி.
கார்த்திக் ரம்யா 409வது நம்பர். இந்த கடைசியா விழுந்தது வந்து கார்த்திக் ரம்யா அப்படின்றவங்க பெருமாள்பட்டி, வாடிப்பட்டியை சேர்ந்த பெருமாள்பட்டி அந்த ஊரை சேர்ந்த கார்த்திக் ரம்யா அவங்களுக்கு விழுந்திருக்கு. ஓகே, இந்த குழுக்களில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். Okay, thank you. Start பண்ணுறேன். இப்போ வந்து முதல்ல விழுந்த 450வது நம்பர், அவங்க என்ன நம்பர்?
சூர்யா 450. மெஸ்ஸி.
நிஷி சூர்யா ஆப்டிகல்ஸ், அவங்களுக்கு நம்ம கால் பண்ணி தகவலை சொல்லிடுறோம்.
ஹலோ.
ஹலோ அண்ணா, வணக்கங்கண்ணா.
சார் வணக்கம், சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணா, ஜோ ஃபர்னிச்சர்ல இருந்து பேசுகிறோண்ணா, பிரபு பேசுகிறேன் அண்ணா.
ஹாய் பிரபு, பிரைஸ் லார்ட்.
பிரைஸ்ல அண்ணா. அண்ணா, உங்களுக்கு இந்த மாத குழுக்கள்ல வந்து உங்களுக்கு முதலாவதா பரிசு விழுந்திருக்கு.
தேவனுக்கே மகிமை. நெட்வொர்க்ங்களா நம்பவே முடியல.
வாழ்த்துக்கள்ண்ணா, வாழ்த்துக்கள்.
Thank you, thank you Prabhu.
வாங்கண்ணா, நேரில் வாங்க, நீ பரிசு கொடுத்துறோம்.
Okay Prabhu, fine fine.
ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா, thank you.
நேர்ல வரேன் பிரபு, நாளைக்கு வரேன்.
சரிங்க, ஓகேண்ணா, ஓகே, நன்றி.
ஓகே.
அடுத்த நம்பர் வாங்க. ஓகே, 433 யாரு?
430 ஜெயபால் திருப்பூர்.
அடுத்து வந்து 433வது நம்பர் ஜெயபால் சார், திருப்பூரை சேர்ந்த ஜெயபால் சார் அவங்களுக்கு நம்ம தகவலை சொல்லிடலாம்.
ஹலோ.
சார் வணக்கம் சார், இங்கே ஜோ ஃபர்னிச்சர் திண்டுக்கல்ல இருந்து கால் பண்ணுறோம் சார்.
ஓ, சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். இந்த மூன்றாவது மாத குழுக்கள்ல உங்களுக்கு ரெண்டாவது பரிசு விழுந்திருக்கு, வாழ்த்துக்கள்ங்க sir.
Okay. Oh, thank you, Thank you, thank you so much sir.
ஓகேங்க சார். உங்களுக்கு நீங்கள் நேரில் வர முடிஞ்சாலும் சொல்லுங்கள், இல்லாட்டி நாங்கள் வீட்டுக்கு நான் வந்து கொரியர் பண்ணி விட்டுறேன்.
ஓகே சார், நம்ம கொரியரே பண்ணிடலாம் சார்.
ஓகேங்க.
ஆனா இந்த பரிசுங்கிறது வந்து சரியான நேரத்துல கிடைச்சதுங்கிறத வந்து நம்ம கண்டிப்பா சொல்லணும். என்னன்னா போன மாசம் தான் எங்க வீட்டுல டிவி நல்லா ஓடிட்டு இருந்தது, டிஸ்பிளே போய் சுத்தமா போயிடுச்சு.
ஓகேங்க
நான் அப்பவே நினைச்சேன் கண்டிப்பா நமக்கு டிவி தான் ரம்யா கிடைக்கும்.
ஓகே ஓகேங்க
வீட்டுக்கார மட்டும் சொன்னேன் டிவி தான் கிடைக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அது நினைச்ச மாதிரியே டிவி தான் விழுந்திருக்கு.
சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க சார். உங்களுக்கு தேவையான நேரத்தில் இந்த பரிசு விழுந்தது எங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு நான் இன்னைக்கு நாங்கள் கொரியரில் அனுப்பி வச்சிடுறோம்.
ஆமா ஆமாங்க சார்.
உங்களுக்கு நாளைக்கு ரிசீவ் ஆனவுடனே எனக்கு ஒரு வீடியோ மட்டும் எடுத்து அனுப்பிச்சிடுங்க.
ஓகே,
ஓகே, ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றி.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. Thank you, thank you sir, thank you so much.
Okay, thank you sir, thank you. அவங்களுக்கு போன மாதம் டிவி ரிப்பேர் ஆயிடுச்சாம். இந்த மாதம் டிவி விழணும்னு நினச்சிருந்தாங்களாம். அது விழுந்ததில் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். திருப்பூர்ல இருந்து அவர் ஜெயபால் சார் அவங்க. 409வது நம்பர் கார்த்திக் ரம்யா. அவங்க பெருமாள் கோவில்பட்டி, சாரி பெருமாள்பட்டி வாடிப்பட்டியை சேர்ந்தவங்க.
பெருமாள்.
அல்லது சிறிது நேரம் கழித்து பின்னர் அழைக்கலாம்.
ஹலோ, திரும்ப ஒரு நிமிஷம். ஹலோ.
சார் வணக்கம் சார். கார்த்திக் சாருங்களா?
ஆமாம் சார்.
நாங்கள் ஃபர்னிச்சர்ல இருந்து பேசுறோம். இந்த சீட்டு போட்டிருந்தீங்க இல்லைங்களா?
சொல்லுங்க சார். ஆமாம் சார்.
அது மூணாவது குழுக்கள்ல உங்களுக்கு பரிசு விழுந்துருக்கு. வாழ்த்துக்கள் சார்.
சரி சரி சார், சரி சார், ரொம்ப நன்றி சார்.
நீங்க நேர்ல வந்து டிவியை வாங்கிக்கோங்க.
ஆ சரி சார்.
ஓகேங்க சார், ஓகே, நன்றி, ரொம்ப நன்றி. ஓகே, thank you.
சரி சார்.
Okay, எல்லாருக்கும் வந்து நம்ம தகவல் சொல்லிட்டோம். ஒருத்தர் மட்டும் திருப்பூர் லாங்கில் இருக்கனால அவங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம். மீதி 2 பேத்துக்கும் இன்னைக்கு நம்ம வந்து டிவி கொடுத்துட்டு அந்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். மிக்க நன்றி.